வணக்கம் நண்பர்களே, welcome to Astro Mithran. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷத்தோட முதல் மாதம் ஜனவரி மாதம் நம்ம விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா அதிலிருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த ஜனவரி மாதம் கிரகங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய சவாலையே வச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதத்தை ஒரே வரியில் சொல்லணும்னா, வாயை மூடினா வளம், வாயை திறந்தா வம்பு. இதுதான் முதல் பாதி. எதிரிகளை பந்தாடி ஜெயிச்சு காட்டுற மாதம் இதுதான் இரண்டாம் பாதி. ஏன் இப்படி சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். முதல்ல கிரக நிலையை புரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஜாதக கட்டத்தை மனசில் நினச்சிக்கோங்க. பெரிய தலைங்க எல்லாம் அப்படியே நிலையாக நிற்கிறாங்க. நாலில் ராகு, அஞ்சில் சனி, எட்டில் குரு, பத்தில் கேது. இது கொஞ்சம் டாப்பான பொசிஷன் தான். ஆனால் இங்கே கேம் சேஞ்சர் யார் தெரியுமா? இந்த சூரியன், புதன், சுக்கிரன், அப்புறம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய். இவங்க நாலு பேரும் ஜனவரி பதினாலாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல, அதாவது உங்கள் வாக்குஸ்தானத்தில் கொடுத்தனம் பண்ணுறாங்க. ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வரிசையாக இவங்க எல்லாரும் மூணாம் இடத்துக்கு, அதாவது மகர ராசிக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. அங்கே தான் மேட்ரே இருக்குது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் மூணாம் இடத்துல உச்சமாக போகிறாரு. இது சாதாரண விஷயம் இல்லைங்க, விபரீத ராஜயோகம் உண்டாக போகுது. முதல் பதினஞ்சு நாள் வரைக்கும் நாக்கை அடக்குங்க. மாதத்தோட ஆரம்பத்தில் ரெண்டாம் வீட்டில் நாலு கிரகங்கள். சார், ரெண்டாம் வீடுங்கிறது காசு பணத்தை மட்டும் குறிக்கலை, உங்கள் பேச்சு, குடும்பம், கண் இதெல்லாம் குறிக்கும். ஆனால் இங்கே தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. ரெண்டாம் வீடுங்கிறது உங்கள் பேச்சை குறிக்கும். இங்கே உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சூரியன் கூட சேர்றாரு. இதனால் வாக்கு பலிதம் உண்டாகும். நீங்கள் விளையாட்டுக்கு ஒரு விஷயம் சொன்னால் கூட அது பளிச்சிடும். உங்கள் நாக்கில் ஒரு பவர் இருக்கும். அதே போல் இந்த ரெண்டு கிரகமும் நெருப்பு கிரகங்கிறதுனால உங்கள் பேச்சில் சும்மா அனல் தெறிக்கும். நீங்கள் சாதாரணமாக காப்பி கொண்டான்னு கேட்டால் கூட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது சண்டை போடுற மாதிரியே கேட்கும். ஏழுக்குடைய சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. இது ஒரு விசித்திரமான அமைப்பு. உங்கள் வாழ்க்கை துணை இப்போ முன்னை விட ரொம்ப அழகாக வசீகரமாக தெரிவாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு பணமோ அல்லது நகையோ வந்து சேரும். எட்டாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால உங்கள் துணைகிட்ட எதையுமே மறைக்காதீங்க. குறிப்பாக பண விஷயத்தில் வெளிப்படையாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஈகோ எட்டி பார்க்கும். சின்னதாக ஒரு பொறி பற்றினா கூட பெருசாக வெடிக்கும். அதனால் ஜனவரி பதினாலாம் தேதி வரைக்கும் வீட்டில் ஊமை மாதிரி நடந்துக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் ஒரு சிரிப்பை மட்டும் உதிர்த்துட்டு போய்கிட்டே இருங்க.
நாக்கில் சனின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. ரெண்டில் சுக்கிரன் இருக்கிறாரு. எட்டாம் இடத்துலேருந்து குரு பகவான் உங்கள் ரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு. அதனால் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். கை நிறைய காசு புழங்கக்கூடிய மாதம். சுப நிகழ்ச்சிகள் பற்றி பேசுவீங்க. அடுத்தது தொழில் ரீதியாக இந்த பதினஞ்சு நாட்கள் ஒரு உச்சகட்ட முன்னேற்றத்தை தரும். கஜானா நிறைய போகுது. பல நாட்களாக வர வேண்டிய நிலுவைத் தொகைகள் வட்டியோடு வசூலாகும். குடும்பத்தில் இருந்த பண பற்றாக்குறை நீங்கும். பத்துக்குடைய சூரியன் ரெண்டிலே இருப்பதால் அலுவலகத்தில் உங்கள் பேச்சுக்கு தனி மரியாதை உண்டாகும். உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வுக்கான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடியும். ராகு இருக்கிறதால ஷேர் மார்க்கெட்டு போன்ற விஷயங்களில் அதீத லாபம் வரும். ஆனால் பேராசைப்படாமல் நிதானமாக முதலீடு செய்யுங்க. அடுத்த பதினஞ்சு நாள், அதாவது ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் அதிரடி ஆட்டம் ஆரம்பமாக போகுது. இப்போ சீனு மாறுது. ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இந்த பட்டாளம் எல்லாம் உங்கள் ராசிக்கு மூணாம் வீட்டுக்கு போகுது. மூன்றாம் இடம்னா என்ன? தைரியம், வீரியம், வெற்றி ஸ்தானம். குறிப்பாக உங்கள் ஆளு செவ்வாய் அங்கே போய் உச்சமாகிறாரு. இதுக்கு முன்னாடி ஆஃபீஸில் உங்களை யாரெல்லாம் மட்டம் தட்டினாங்களோ அவங்க முன்னாடி நெஞ்சை நிமித்திட்டு நிற்க போகிறீங்க. குடும்பத்தில் இருந்த அந்த இறுக்கம் தளர்ந்து சந்தோஷம் திரும்பிடும். உங்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க. தம்பதிகளுக்குள்ளே இருந்த சண்டை போய் ஜாலியாக வெளியூர் போகிற பிளான் போடுவீங்க. வேலை தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா, பத்தில் கேது இருக்கிறதால வேலையில் ஒரு சலிப்பு தட்டிகிட்டே இருக்கும். என்னடா இது வாழ்க்கை, ச்சே பேசாமல் வேலையை விட்டுட்டு காசியே போயிடலாமான்னு தோணும். முதல் பதினஞ்சு நாளில் கோபத்தில் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஆனால் ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மூணில் கிரகங்கள் மாறும்போது அந்த சலிப்பு பறந்து போயிடும். புது உத்வேகம் பிறக்கும். உங்கள் நிர்வாகத்திறமை வெளியே வரும். பிஸ்னஸில் புது ஆர்டர், புது கான்ட்ராக்டுன்னு சூடு பிடிக்கும். உங்ககிட்ட போட்டி போட்டவங்க எல்லாரும் காணாமல் போயிடுவாங்க. பத்துக்கு உடைய சூரியன் ரெண்டிலே இருப்பதால் தந்தை வழி உறவினர்களுடன் இருந்த சொத்து தகராறுகள் முடிவுக்கு வரும். அப்பா மூலமாக ஒரு பெரிய கௌரவம் உங்களுக்கு தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாளில் வாக்கு ரொம்ப முக்கியம். ரெண்டுலே புதன் பலமாக இருக்கிறதால கமிஷன், மார்க்கெட்டிங் அல்லது டீச்சிங்கில் இருக்கிறவங்களுக்கு பேச்சு மூலமாக ஒரு பெரிய உறவு வட்டம் கிடைக்கும். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், அதை செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு கூட்டமே ரெடியாக இருக்கும். பதினொன்றுக்கு உடைய புதன் ரெண்டிலே இருப்பதால் செல்வந்தர்களுடனான நட்பு உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பை உண்டாக்கும். விருச்சிக ராசி நண்பர்களே, உறவு முறை ரீதியாக நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு ஒரு சீக்ரெட்டு, கோபத்தை குறைச்சி அன்பாக மிரட்டுங்க. உங்களுடைய கம்பீரமே போதும் மற்றவங்களை வழிக்கு கொண்டு வர. அதனால் கோபமே வேண்டாம். இந்த ஜனவரி மாதம் விருச்சிக ராசிக்கு ஒரு அதிகாரப்பூர்வமான காலம். குடும்பத்தில் நீங்கள் தான் ராஜா.
அடுத்தது ஆரோக்கியம். இங்கே தான் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் பாஸ். நாலாம் வீட்டில் ராகு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. இது உங்கள் தாயாரோட உடல்நிலையை குறிக்கும். அம்மாவுக்கு மூச்சு திணறல், அலர்ஜி மாதிரி ஏதாவது வரலாம். அப்படி வந்தால் உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போங்க. வீட்டில் டிவி, ஃப்ரிட்ஜின்னு எலக்ட்ரானிக் பொருட்கள் ரிப்பேர் ஆகலாம். இதை சரி பண்ணுறதுலையே உங்களுக்கு டைம் பாஸ் ஆகிடும். முதல் வாரத்தில் கண் எரிச்சல், பல்வலி வரலாம். நாலில் ராகு, எட்டில் குரு இருக்கிறதால சாப்பாட்டில் கண்ட்ரோல் வேணும். வாயுத்தொல்லை, அஜீரணம்னு படுத்தி எடுக்கும். ஹோட்டல் சாப்பாட்டை கண்டிப்பாக குறைக்கும் பாஸ். அஞ்சில் சனி இருக்கிறதால பசங்க நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்களேன்னு வருத்தப்படாதீங்க. அவங்க போக்கிலேயே விட்டு பிடிங்க. மொத்தத்தில் இந்த ஜனவரி மாதம் விருச்சிக ராசிக்கு எப்படின்னா, ஆரம்பத்தில் கொஞ்சம் பொறுமை, முடிவில் செம்ம அருமை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஜனவரி பதினாலாம் தேதி வரைக்கும் உங்கள் நாக்கை அடக்குங்க, கோவப்படாதீங்க. ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இறங்கி அடிங்க, துணிஞ்சு ஏறி எகிரி அடிங்க, வெற்றி உங்களுக்கே. பரிகாரம்னு பார்த்தா அஞ்சில் சனி, நாலில் ராகு இருக்கிறதால சனிக்கிழமை அன்னைக்கு காக்காக்கி எள்ளு சோறு வைங்க. வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை போடுங்க, குரு பலம் கூடும். மனசு குழப்பமாக இருந்தால் பக்கத்தில் இருக்கிற நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மனசில் இருக்கிற பயம் தானே விலகும். விருச்சிக ராசி நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் உங்களுக்கு ஒரு சூப்பரான தொடக்கமாக அமைய வாழ்த்துக்கள். தைரியமாக இருங்க, ஜெயிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.